நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மகளிர் உரிமை தொகை தொடர்பாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருவது தமிழக மக்களுக்கு தெரியும். 1,16,00,000 மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாயானது அவர்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. சுமார் 1 லட்சம் பயனாளிகள் கடந்த மாதத்தில் மட்டும் நீக்கப்பட்டிருக்கின்றனர். அதற்கான காரணம் இறப்பு, பொருளாதார வரம்பு உள்ளிட்ட காரணங்களை கொண்டு தகுதியற்ற பயனாளிகளை தமிழக அரசு நீக்கியிருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை பயனாளிகளுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. முதலில் 1,06,52,000 இருந்த பயனாளர்களுடைய எண்ணிக்கை தற்பொழுது சுமார் 1,16,00,000 உயர்ந்துள்ளது. மீண்டும் பயனாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் முக்கியமான அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். திருச்சியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர், தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைய 1,55,00,000 பேர் விண்ணப்பித்துள்ளனர். தற்பொழுது 1,16,00,000 பேருக்கு உரிமை தொகை அவர்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. மீதம் உள்ளவர்களுக்கும் வழங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பித்து கிடைக்காதவர்களை கணக்கெடுக்கும் பணிகள் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சரும் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் நடைபெற்று வருவதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஸோ வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தமிழக அரசு மிகவும் சிறப்பாக செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த திட்டத்துக்கு இதுவரைக்கும் விண்ணப்பித்தவர்களுடைய எண்ணிக்கைன்னு பாத்தீங்கன்னா 1,55,00,000 பேர். அதில் தகுதி பெற்றவர்கள்னு சொல்லி பார்த்தோம்னா 1,16,00,000 பேர். ஸோ இந்த 1,16,00,000 பேருக்கு ஒவ்வொரு மாதமுமே 1000 ரூபாய் தொகையானது அவங்களுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அமைச்சர் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, யாரு யாருக்கெல்லாம் இந்த உரிமை தொகை கிடைக்கலையோ அவங்க லிஸ்ட்டை வந்து தயாரிச்சிட்டு இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ அப்படி யார் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்களுக்கு இப்போ தகுதி இருக்கும் பட்சத்தில் அவங்களையும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.